நம்ம கதையின் பெயர் நான் கண்ட பொருட்காட்சி. கடந்த வாரம் அப்பாவுடன் எங்கள் ஊரில் நடந்த அரசு பொருட்காட்சிக்குச் சென்றேன். உள்ளே நுழைந்ததும் வண்ணமயமான விளக்குகள் ஜொலித்தன. எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டம் அலைமோதியது. எனக்கு மிகவும் உற்சாகமாக இருந்தது. பலவிதமான கடைகள் வரிசையாக இருந்தன. வீட்டு உபயோகப் பொருட்கள், ஆடைகள், குழந்தைகளை கவரும் பொம்மை கடைகள் என பல இருந்தன. என் கண்கள் பரவசத்துடன் சுற்றிலும் அலைந்தன. முதலில் எங்கே போவது என யோசித்தபோது வானுயர நின்ற ஜெயண்ட் வீல் என் கவனத்தை ஈர்த்தது.
அப்பா, முதல்ல அந்த பெரிய இராட்டினத்துல ஏறலாமா?
அப்பாவிடம், அப்பா, முதலில் அந்த பெரிய
சரி, போகலாம்.
என் இதயம் படபடக்க ஆரம்பித்தது.
இராட்டினத்தில் ஏறலாமா என்று கேட்டேன். அவரும் சம்மதித்தார். நாங்கள் இராட்டினத்தின் ஒரு கூடாரத்தில் அமர்ந்தோம். மெதுவாக அது சுழலத் தொடங்கியது. என் இதயம் படபடக்க ஆரம்பித்தது. இராட்டினம் மேலே மேலே சென்றது. நகரம் முழுவதும் என் காலடியில் ஒரு குட்டி பொம்மை உலகம் போல் தெரிந்தது. வானத்தில் மிதப்பது போல் உணர்ந்தேன். சற்று பயமாக இருந்தாலும் இந்த உயரமான காட்சி என் மனதை மயக்கியது. பயம் படிப்படியாக குறைந்து மகிழ்ச்சி பெருகியது. மேலிருந்து பார்த்த காட்சிகள் மிகவும் அழகாக இருந்தன. இராட்டினம் மெதுவாக கீழே இறங்க ஆரம்பித்தது. என் அப்பா என் கையை பிடித்து கொண்டார். எனக்குள் ஒரு வீரமான உணர்வு ஏற்பட்டது. இராட்டினத்தில் இருந்து இறங்கியதும் அப்பா என்னை பார்த்துச் சிரித்தார். அடுத்தது என்ன பார்க்க வேண்டும் என்று கேட்டார். அப்போதுதான் ஒரு மாயாஜால கூடாரம் என் கண்ணில் பட்டது. அங்கே ஒரு மேஜிக் ஷோ நடக்கவிருந்தது. அப்பா, மேஜிக் ஷோ பார்க்கலாமா என்று ஆவலுடன் கேட்டேன். நாங்கள் உள்ளே சென்றோம். மேடை வண்ண விளக்குகளால் மின்னியது. மாயாஜாலக்காரர் கம்பீரமாக மேடைக்கு வந்தார். அனைவரும் கைதட்டி வரவேற்றோம். என்ன நடக்கப் போகிறது என்ற ஆவல் அதிகரித்தது.
மேஜிக் செய்பவர் காற்றில் இருந்து வண்ண வண்ண பூக்களையும் சிறிய பறவைகளையும் வரவழைத்தார். ஒரு காலி பெட்டியில் இருந்து மிட்டாய்களை எடுத்தார். இது எப்படி சாத்தியம் என்று நான் வியந்தேன். என் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன. மேஜிக் ஷோ முடிந்ததும் அப்பாவிடம் இது எப்படி சாத்தியம் எனக் கேட்டேன். அவர் சிரித்தார். பிறகு சூடான பஜ்ஜியும் பஞ்சு மிட்டாயும் சாப்பிட்டோம். எனக்கு மிகவும் பிடித்த பொம்மை கார் ஒன்றையும் வாங்கிக் கொண்டேன். அந்த நாள் முழுவதும் ஒரே கொண்டாட்டமாக இருந்தது. மகிழ்ச்சியான நினைவுகளுடன் நாங்கள் வீடு திரும்பினோம். என் கையில் இருந்த பொம்மை காரை பார்த்தபோது பொருட்காட்சி தந்த அனுபவங்கள் மனதில் அலைமோதின. இது ஒரு மறக்க முடியாத இரவு. நன்றி, வணக்கம். நான் கண்ட பொருட்காட்சி.